நடிகை சாய் பல்லவி அவங்க தனக்கு ஒரு ஆசை இருக்குன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. அந்த ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காமெடி படத்தில் நடிக்கணுமாமாங்க. அவங்களுக்கு இவ்வளோ நாளாக ஒரு முன்னணி கதாநாயகியாக இருந்த சாய் பல்லவி அவங்க மலையாளத்துலேயும் தெலுங்குலையும் தமிழ்லையும் நிறைய ஹிட் படத்தை கொடுத்துருக்காங்க. அந்த ஹிட் படம் எல்லாமே அவங்க கதாபாத்திரத்துக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹிட் படம் எல்லாமே அந்த கதாபாத்திரத்தில் ஒன்றி நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு ஒரு புதிய ஆசை என்னன்னா, காமெடி படத்தில் நடிக்கணுமாமாங்க. அந்த காமெடி ஃபுல்லாக இவங்களுக்காகவே இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த காமெடி படம் வந்து எந்த மொழியில் கிடைச்சாலுமே நடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம சாய் பல்லவி.